வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பேசிக் கொண்டிருந்தனர். சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தவர்களின் பேச்சு அழகு பற்றி திசை மாறியது. மகாலட்சுமி, நான் அழகாக இருக்கிறேன், அதனால்தான் பூலோகத்தில் இருப்பவர்கள் நான் அவர்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்றும் அந்த வீட்டில் நான் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்றும் வேண்டுகின்றனர் என்று தன் அழகை பற்றி பெருமையாக பேசினார். அதை கேட்ட மகாவிஷ்ணு, தேவி, பூலோகத்தில் இருப்பவர்களுக்கு அகத்தில் இருப்பதுதான் அழகு, புறத்தில் இருக்கும் அழகு மாயையால் சுழல வைப்பது என்று தெரிவதில்லை. பூலோகத்தில் இருக்கும் மனிதர்களில் பலரும் பணம் ஒன்றுதான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பணம் இல்லாதவர்கள் பூலோகத்தில் வாழ தகுதியற்றவர்கள் என்பது போல் ஒரு மாய தோற்றம் அவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என்றார். பணம் ஒரு மாயை என்பதை உணராமல் அதை அதிகமாக சேர்க்க வேண்டும் என்று எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். இப்படியே வாக்குவாதம் வலுத்தது. சுவாமி, என்னுடைய அழகையும் பூலோகத்தில் எனக்கு கிடைக்கும் மதிப்பையும் பாராட்ட மனமில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். கருமையாக இருக்கும் உங்களை போன்றவர்களுக்கு அழகை பற்றி என்ன தெரியும்? என்னை போன்று அழகாக இருப்பவர்களை குறை சொல்ல மட்டுமே தெரியும் என்றார் மகாலட்சுமி. தன் நிறத்தை பற்றி பேசியும் மகாவிஷ்ணு கோபம் கொள்ளாமல், தேவி, பூலோகத்தில் இருப்பவர்கள் பெண்களுக்கு முகத்தை வைத்தும் ஆண்களுக்கு உடலமைப்பை வைத்தும் அழகை தவறாக மதிப்பிட்டு வருகின்றனர். பொலிவான முகம், பெரிய கண்கள், மெலிதான புருவங்கள், சிறிய மூக்கு, சிவந்த உதடுகள் போன்ற முக அமைப்புடைய பெண்கள்தான் உடல் நலத்துடன் அதிகமான குழந்தைகளை அளிப்பார்கள் என்கிற எண்ணத்தில் ஆண்கள் அவர்களை விரும்புகின்றனர். காலப்போக்கில் இந்த விருப்பமே பெண்களின் அழகு என்றாகிவிட்டது. இதேபோல் பெண்கள் தங்களுக்கு கணவனாக வருபவன் உடல் பலத்துடன் இருந்தால்தான் காட்டிற்கு சென்று வேட்டையாடி தங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் என்று நினைத்தனர். இதனால் ஆண்களுக்கு உடல் பலமே அழகு என்றாகிவிட்டது. ஆனால் உண்மையில் பிறருக்கு தீங்கிழைக்காத நல்ல மனமும் தம்மை தேடி வருபவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணமும் தான் உண்மையான அழகு என்பதை அனைவரும் மறந்து போய்விட்டனர் என்றார். மகாலட்சுமியோ, இறைவா, மகாலட்சுமி என்ற எனது பெயருக்கு பேரழகு என்று பொருள் என்று உங்களுக்கு தெரியும். இருப்பினும் அழகு, செல்வம், மகிழ்ச்சி, அன்பு, கருணை, அமைதி என்று அனைத்து செல்வங்களின் தேவதையாக இருக்கும் என்னை பற்றி குறை சொல்லுகிறீர்கள். அழகு வெளிப்படும் இடங்களிலெல்லாம் திருமகளாக நான் இருக்கிறேன் என்பதை தாங்கள் அறிந்திருந்தும் என்னை அவமதிக்கும் நோக்கத்திலேயே பேசுகிறீர்கள் என்றார். செல்வத்துடன் சேர்ந்திருக்கும் என்னுடைய அழகிற்கு நீங்கள் சொல்லும் எந்த அழகும் இணையானதில்லை என்றார் கோபத்துடன். இதை கேட்டு கோபமடைந்த மகாவிஷ்ணு, ஒரு பெண்ணுக்கு உடல் அழகு தேவையாக இருக்கலாம், ஆனால் அந்த அழகு மீது கர்வம் கொண்டு உண்மையான அழகினை மறந்துவிடக் கூடாது. எந்த உடல் அழகு மீது நீ அளவு கடந்த பற்று கொண்டு என்னை எதிர்த்து பேசினாயோ அந்த அழகு கொண்ட உடல் இல்லாமல் உருவமில்லாதவளாக, அதாவது அரூபம், உருவம் இல்லாதவளாக போவாய் என்று மகாலட்சுமிக்கு சாபம் கொடுத்தார்.
சாபம் கொடுத்த பிறகுதான் மகாலட்சுமிக்கு சுய உணர்வே வந்தது. இறைவா, என் தவறை மன்னித்து எனக்கு சாப விமோச்சனம் தந்தருள வேண்டும் என்று வேண்டினார். அவர் மீது இரக்கம் கொண்ட மகாவிஷ்ணு, தேவி, பூமியில் ஒரு முறை செய்யும் தவத்திற்கு ஒரு கோடி முறை தவம் செய்த பலன் எங்கு கிடைக்குமோ அங்கு சென்று என்னை நோக்கி தவம் செய்தால் உனது சாபத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும் என்றார். உருவம் இல்லாதவளாக பூலோகம் வந்து சேர்ந்தார் மகாலட்சுமி. சிவபெருமானின் கண்களை மூடியதால் சாபம் பெற்ற பார்வதி தேவி அந்த சாபத்தில் இருந்து மீள ஏகாம்பரேஸ்வரரை வணங்கிய இடமே தனக்கும் சாப விமோச்சனம் அளிக்கும் இடமாக இருக்கும் என்று எண்ணினார். எனவே அந்த இடத்திற்கு வந்து மகாலட்சுமி விஷ்ணுவை நினைத்து தவம் இயற்றத் தொடங்கினார். அவருடைய தவத்தின் பயனாக ஒவ்வொரு நாளும் மகாலட்சுமியின் உருவம் சிறிது சிறிதாக கண்களுக்கு தெரிய தொடங்கியதாம். தொடர் வேண்டுதலில் அவரது உருவம் முழுமையாக பிறர் கண்ணுக்கு தெரிய தொடங்கியது. தவத்தின் வலிமையால் முன்பு இருந்ததை விட அதிகமான அழகு சேர்ந்து ஒளி வீச தொடங்கியது. தன்னை விட்டு பிரிந்து சென்ற மகாலட்சுமியை வைகுண்டம் அழைத்து வருவதற்கு சரியான நாளை எதிர்பார்த்திருந்தார் விஷ்ணு. இந்த நிலையில் விஷ்ணு வர தாமதமானதால் மகாலட்சுமிக்கு கவலை அதிகரித்ததாம். இந்நிலையில் ஒரு நாள் அந்த இடத்தில் இருக்கும் பஞ்சதீர்த்த கரையில் பார்வதி தேவியை மகாலட்சுமி சந்தித்தார். அவரிடம் தனக்கு முழு உருவம் கிடைத்தும் விஷ்ணு தன்னை அழைத்து செல்லாதது பற்றி வருத்தப்பட்டார். அப்போது விஷ்ணு மகாலட்சுமி முன்பை விட எவ்வளவு அழகாக இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையில் மறைவான ஒரு இடத்தில் இருந்து எட்டி பார்த்து கொண்டிருந்தார். இதை கவனித்த பார்வதி தேவி அவரை கள்வன் என்று அழைத்தார். பார்வதி கள்வன் என்று யாரை சொல்கிறார் என்று மகாலட்சுமியும் திரும்பி பார்த்தார். அங்கு மகாவிஷ்ணு நின்று கொண்டிருப்பதை பார்த்து வெட்கப்பட்டு தலைகுனிந்தார். மறைவில் இருந்து வெளியே வந்த விஷ்ணு, தேவி, இந்த பூமியில் உன் அழகை பெருமைப்படுத்தும் விதமாக ஹரிணி பசுமையான உடல் அழகை பெற்றவள், சூர்யா கதிரவனுக்கு நிகரான ஒளியுடையவள், ஹிரண்சவர்ணா பொன்னிற உடலுடையவள், சந்திரா நிலவுக்கு நிகரான முகமுடையவள் என்று பல பெயர்கள் உனக்கு கிடைக்கும். இத்திருத்தலத்திற்கு வந்து உன்னை வணங்கி வழிபடுபவர்களுக்கு அழகின் மீதிருக்கும் மோகம் குறையும் என்று சொல்லி அவரை தன்னுடன் அழைத்து கொண்டு வைகுண்டம் திரும்பினார். உடலின் நிறம், பலம் போன்றவைகளால் கிடைக்கும் அழகு காலமாற்றத்தால் மாற்றமடையக்கூடியது. உடலின் அழகு நிலையானதல்ல. பிறருக்கு தீங்கிழைக்காத மனமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு உதவும் குணமும் தான் உண்மையான அழகு என்பதை உணர்த்தும் விதமாக மகாலட்சுமி பெற்ற சாபமும் விமோச்சனமும் நமக்கு உணர்த்துகின்றது.